டடடடடடடடடன்னு பல்லெல்லாம் டைப் அடிக்குதே, முடியலையே. இந்த ஆள் கிட்ட அப்பயே சொன்னேன், இந்த வீடு பழைய பில்டிங்யா ஒழுவையா, மழை வந்தாலாம் தாங்காதுன்னு சொல்லிட்டு. என் பேச்சை கேட்டானா? ஒன்றும் கேட்கல. இப்போ என்னடானா வீட்டுக்குள்ளேயே பனி பெய்யுது, அங்கங்க சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது. நானும் வீட்டில் இருக்கிற பக்கெட்டி அது இதுன்னு வச்சுட்டேன். இந்த குளிர்காலம் எப்போ முடியறது, இந்த ஒழுகிறது எப்போ நிற்கிறது? இந்த ஆளுக்கு அறிவே கிடையாது, சொன்னாலும் புரியாது.
அக்கா என்னக்கா உங்க வீட்டுக்குள்ளேயே பனி பெய்யுது, இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, நீ என்னடானா இப்படி குளிருக்கு போத்திக்கின்னு உக்காந்துன்னு இருக்கிற? கூரை வழியா எல்லாமே ஒழுகுதேக்கா, வீட்டு உள்ள நேரா வருதேக்கா எல்லாமே, என்னால குளிர் தாங்க முடியல.
ஏய் நீ வேற சும்மா இருடி. நானே அந்த ஆள்கிட்ட சொல்லி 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 டயர்டாகி போயிட்டேன். எப்பயோ ரெடி பண்ண சொன்னேன்டி. இப்போ இந்த குளிர் தாங்க முடியல. எவ்வளோ பெட்ஷீட் போத்தினாலும் குளிர் அடங்க மாட்டேங்குது. பனி நேரா மேலே வீட்டுக்குள்ள வந்து உழுது. வீடு ஃபுல்லா ஓட்டையா இருந்தா எங்க இருந்து விழாம இருக்கும்?
சரிக்கா, இப்ப என்னதான் பண்ண போற?
இந்த மனுஷனை நம்பினா எதுவும் வேலைக்கு ஆகாதுடி. பேசாம நாளைக்கு குழுல எனக்கு லோன் வாங்கி கொடுக்க சொல்லி இந்த வீட்டை நானே சரி பண்ணிடலான்னு இருக்கிறேன்.
அக்கா குழு லோன் தான் இவ ருக்கு கேட்டுக்கிறாளேக்கா, அவ எப்படி உனக்கு கொடுப்பா?
ஆமாடி, ருக்கு கேட்டாதான். ஆனா இருந்தாலும் அவகிட்ட எப்படியாச்சும் கொஞ்சம் கேட்டேன். சரி அடுத்த மாசம் வேணா அவளை எடுத்துக்க சொல்லலாம், இந்த மாசம் நான் எடுத்துக்கிறேன் அந்த சேமிப்பு காசை. ஏன்னா வீட்டு கூரையை ரெடி பண்ணணும்டி. பசங்களுக்குலாம் டெய்லி ஜுரம் வருது. நானும் டெய்லி பக்கெட் வச்சு ஓட்டை வச்சு இருக்கிற துணிங்களெல்லாம் போட்டு ஜன்னலையும் கதவையும் மூடி மூடி வைக்கிற மேலையும் கீழையும், எதுவும் வேலைக்கு ஆகல. சரி அதனால அவகிட்ட கேட்கலான்னு இருக்கிறேன். அவளை வேணா அடுத்த மாசம் சேமிப்பு காசை எடுத்துக்க சொல்லலாம். அவளுக்கு எதுக்கு, அவளுக்கு பொங்கல் செலவுக்கு தானே அவ கேட்டா. அவகிட்ட பேசணும்டி.
சரி நீ பேசு, ஆனா அவ கொடுப்பாளா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவளுமே பொங்கலுக்கு வந்து வெள்ளை அடிக்கணும், எல்லாருக்கும் காசு புடவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தா என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியலையே.
உன்கிட்ட எதனா காசு இருந்தா கூடாண்டி.
வெளியே சொன்னா வெக்க கேடு. நீ வேற, என் மாமியாரு என்னை நம்பாம டெய்லி எல்லா கதவையும் பூட்டிட்டு போயிதுக்கா. என்னை ஹாலில் உட்கார வச்சுட்டு கிச்சன் கதவு, பெட்ரூம் கதவு எல்லா கதவையும் பூட்டிட்டு போயிது. பாத்ரூமும் ஹாலு மட்டும் தான்க்கா இருக்குது. அந்த பொம்பளை என்னை நம்பவே மாட்டேங்குதுக்கா.
அப்படியா? நீ என்னடி பண்ண அப்படி?
ஒன்றும் இல்லைக்கா, அன்னைக்கு அவங்க பொண்ணு வீட்டுக்கு பலகாரம்லாம் செஞ்சு வச்சிருந்துச்சு. எத்துன்னு போறதுக்காக பழம்லாம் வாங்கிட்டு பலகாரம்லாம் செஞ்சு வச்சுட்டு இருந்துச்சு. சரி நான் போய் ஆட்டோ கூட்டின்னு வரேன்னு சொல்லிட்டு அது போச்சு. சரி நீ இங்கே உட்காந்து பார்த்து நிறுன்னு சொல்லிச்சு. நானா ஒரு ஆப்பிள் ஒரு கொஞ்சம் முறுக்கு இதெல்லாம் இருந்துச்சா, கொஞ்சம் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் மயக்கமா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கண்ணு அசந்துட்டேன் பாருங்க. வெளியே இருக்கிற மாடு எல்லாம் வந்து பழமும் முறுக்கு கிறுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சு. எனக்கு இது சவுண்டு ஒண்ணுமே வரல. அப்புறம் அந்த என் அத்தைக்காரி வந்து திட்டுறா பாரு ஒரு திட்டு, அடியா அடிச்சுட்டா என்ன. தொடப்பக்கட்டையிலேயே ரெண்டு அடி அடிச்சா.
தேவையாடி உனக்கு? ஏண்டி வீட்டுக்குள்ள இருக்குது அதை கூட உன்னால பாத்துக்க முடியாதாடி ஒழுங்கா?
அட போக்கா, எனக்கு மட்டும் என்ன தெரியும், தெரியாம லைட்டா கண்ணு அசந்தங்கா. அது மாடு வந்து மொத்தத்தையும் சாப்பிட்டு போயிடுச்சுக்கா. அந்த பொம்பளை என்ன தொடப்பக்கட்டையில சுத்தி சுத்தி அடி அடின்னு அடிச்சா. அப்புறம் திரும்பியும் உக்காந்து இப்ப பலகாரம் செஞ்சு நிக்குது. என்னை உள்ள கூட விடல. கிச்சன் கதவு தாப்பால் போட்டுக்குச்சு. போட்டுட்டு நீ உள்ள கூட வரக்கூடாது, நானே செஞ்சுக்கிறேன், வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ஆள்லயே உட்கார வச்சுச்சு என்ன. இப்போ உக்காந்துன்னு செஞ்சுன்னு இருக்குது முறுக்கு, அப்புறம் ரிப்பனு, ரோஸ் கொக்கி எல்லாம் செஞ்சு நிக்குது.
சரி சரி, உன் மாமியார் கிட்ட ஏதாச்சும் காசு இருக்குமாடி?
அக்கா அது ஒரு கஞ்ச பிசினாரிக்கா, வச்சிருந்தா கூட கொடுக்காது. ஆனா நீ கேட்டா கொடுக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்டா தான் கொடுக்காது. நீ வேணா கேட்டுப்பாரு.
ஃபர்ஸ்ட் ருக்கு கிட்ட கேட்டு பாக்குறேன். அப்ப கூட அந்த குழு காசு எடுத்தா கூட பத்தாதுடி, வேற யார்கிட்டனா காசு கேட்டு வாங்கணும்டி. பொங்கல் வேற வருது, யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. இந்த மனுஷன் யார்கிட்டனா வாங்கிவான்னு சொல்லி அமிச்சேன், இந்த மனுஷன் வாயை திறந்து கேட்க மாட்டேங்கிறான்டி. அவங்க தங்கச்சிங்களுக்கு எல்லாம் செ- எல்லாத்தையும் செய்யறான். அஞ்சு மூணு அடுக்கா கொஞ்சம் கடனா வாங்கி கொடு, அடுத்த மாசம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னா கூட வாங்கி வந்து கொடுக்க மாட்டேங்கிறான். நானே எவ்வளவு தாண்டி போராடுறது, பேசாம வேலைக்கு போலான்னு இருக்கிறேன். இந்த ஆளெல்லாம் நம்பினா வேலைக்கே ஆகாது. இந்த வீட்டு கூரையை மாத்து மாத்துன்னு ஆறு மாசமா சொன்னேன், அமைதியா இருக்கான். இப்ப வந்து சொட்டுக்குதா பெசிட்டுக்குதா கம்பளிக்குதா குளிர் தாங்கலன்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு முதல்லயே எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்கலாம்ல. இருக்கிற காசெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அவங்க தங்கச்சிங்களுக்கும் தங்கச்சி பசங்களுக்கும் Dress அது இது நொறுக்கு தீனி எதன்னா வாங்கி கொடுத்துட்டு வராரு எனக்கு தெரியாம. நீ என்னன்னா வாங்கி குத்துக்கோ, ஆனா இவ இந்த வீட்டையும் பார்க்கணும்ல. இப்ப பாரு, இந்த குளிர்ல பசங்களுக்கு கை காலெல்லாம் உதிருது. பெரியவளுக்கும் ஜுரம், சின்னவளுக்கும் ஜுரம், ரெண்டு பேருக்கும் கோல்ட் ஆயிட்டுக்குது.
சரி சரி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. ருக்கு கிட்ட பேசி எப்படியாச்சும் காசு வாங்கிடலாம். இரு, நான் அவளுக்கு ஃபோன் பண்றேன்.
என்னடி மயிலு, ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டா உடனே வர சொன்னேன், என்ன? அக்கா என்னக்கா உன் வீட்டில் இப்படி குளிருது, பனி உள்ளே பெய்யுது, எல்லா இடமும் ஓட்ட ஓட்டையா வேற இருக்குது. இன்னும் நீ இந்த வீட்டை ரெடி பண்ணவே இல்லையா?
ஏ அதுக்கு தாண்டி உன்னை வர சொன்னேன்.
எனக்கு இந்த வீட்டெல்லாம் சரி பண்ண தெரியாதேடி.
அடியே நீ வேற ஏன்டி கிறுக்குத்தனமா பேசின்னு இருக்க?
அது ஒன்றும் இல்லடி, இந்த வாட்டி குழு காசை நீ கேட்டிருக்கிறல, அக்கா வீடு பாரு எப்படி ஒழுகுது. பேசாம இந்த வாட்டி அக்காவுக்கு காசு கொடுத்துற, அடுத்த மாசம் நீ எத்துக்கோடி. அதுக்கு தாண்டி உன்னை கூப்பிட்டேன்.
அடியே இந்த மாதம் நான் காசு எடுக்கிறேன்னு என் வீட்டுக்காரங்கிட்ட வேற சொல்லிட்டேனேடி. அந்த ஆள் வேற கேட்டுனே இருப்பான், வீட்டுக்கு வேற இது அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும், பொங்கல் வேற வருது, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். அதனால தாண்டி நான் இந்த மாதம் கேட்டேன்.
ஏன்டி அது முக்கியமா இது முக்கியமா? நீயே சொல்லு. அக்கா வீடு பாரு எப்படி ஒழுகுது. மாமாவும் ஒழுங்கா வந்து சரி பண்ணாமலே விட்டுட்டுக்குது. இப்ப சரி பண்ணணும்னாலும் காசு பத்தாது. நீ குழு காசு கொடுத்தாலும் பத்தாது. இப்ப வெளியே வேற எங்கன்னா ரெடி பண்ணணும் வேற. நீ நானா இப்ப பொங்கலுக்கு போய் கேட்டுன்னு இருக்கிற, அடுத்த மாசம் எத்துக்கோடி.
அதுக்கு இல்லடி, அந்த ஆள் வேற ஆட்டோ சரி பண்ணணும்னு வேற சொல்லி நின்றாருடி. அதுக்காக தாண்டி பார்க்குறேன். அதுக்காக தான் நானே குழு காசு கேட்டேன், பொங்கலுக்கும் ஆட்டோ ரெடி பண்ணணும், அந்த ஷீட்டெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. சரி இரு, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு நான் அக்காக்கே கொடுக்க சொல்கிறேன்.
கேளு கேளு, அதெல்லாம் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
சரிடி நான் அதெல்லாம் கேட்குறேன், அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். இது மாதிரி அக்கா வீடு இந்த மாதிரி இருக்கு, ஒழுகுது, பசங்களுக்குலாம் தங்கத்துக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஒன்றும் சொல்ல மாட்டார். நான் சொல்லி வாங்கி கொடுக்குறேன். அக்கா நீயே எடுத்துக்கோ, நான் ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
ரொம்ப நன்றிடி.
ஆமாம், இப்போ இந்த நன்றி தான் ரொம்ப முக்கியம். சரி, வீட்டில் என்ன குழம்பு வச்சிருக்கிறியா?
ஏண்டி வீடே ஒளிவி நீச்சல் குளம் மாதிரி இருக்குது, நான் எங்கடி குழம்பு வச்சேன்?
அதுவும் கரெக்டு தான், நீ ஒன்றும் வச்சிருக்க மாட்டே. சரி, நான் அவரையே ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வர சொல்கிறேன், உங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லிட்டா?
இல்ல இல்ல வேணாடி, உங்க மாமா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், வீட்ல எதுவும் செய்யல, ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வர சொன்னேன், அவரும் இட்லி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. நாளைக்கு குழு காசு நீ கொடுத்த உடனே தான் முதல்ல காலங்காத்தால மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணி முதல்ல மேலே மாத்த சொல்லணும் ஃபுல்லா. இல்லைன்னா பசங்களுக்குலாம் தாங்க முடியாது குளிர். எனக்கே வட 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 வடன்னு உதிருது கை காலெல்லாம். வெயில்ல காய வச்சு துணியை டெய்லி காய வச்சு காய வச்சு போத்திக்கிறோம்.
இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் அவர்கிட்டயாச்சும் என்ன காசு இருந்தால் வாங்கி கொடுத்துருப்பேன்ல.
பரவாயில்ல விட்டுடி, நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு காசு வந்துச்சுன்னா காலங்காத்தாலே மேஸ்திரியை வர சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டா ரெண்டு நாள்ல சரி பண்ணிடுவாங்க.
ஆமா ஆமா, ரெண்டு நாள்ல சரியாயிடும்.